ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் அந்தத்துவ ஹாரினே நமஹ. முருகப்பெருமான குருடனாயிருக்கும் தன்மையை நீக்குபவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இந்த இடத்துல கண் இருந்தாலும் குருடாக பாவிக்கக்கூடிய தத்துவம், அதாவது அஞ்ஞானத்தை போக்கி நல் அறிவை புகட்டுபவர் முருகப்பெருமான். அப்படி அஞ்ஞானத்தோடு இருக்கும் பொழுது கண் இருந்தாலும் அது கண் இல்லாதவனுக்கு சமமாகும். வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்லுவார், இலங்கு நன்னூல் கல்லாதவன் விலங்கொடு அணையர்னுவர். மனிதனாக பிறந்திருந்தாலும் அவன் விலங்குக்கு சமம்னுவர். அது மாதிரி எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு அப்படின்றார். அப்போ அந்த எண் எழுத்தை அறியக்கூடியவனுக்கு தான் கண் இருக்கிறதுன்றதே அர்த்தம்னுவார். அது மாதிரி கண்ணோட்டம்னு ஒரு அதிகாரமே பாடுறார். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். அதாவது பார்த்தறிதல், பக்குவமாக பார்க்கக்கூடிய அந்த தன்மை இல்லாதவர் கண் இருந்தாலும் கண் அற்றவராவார். நம்ம சரீரத்தில் சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம் அப்படின்றார். அந்த கண் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நம்மளுடைய தன்மையை காமிச்சு கொடுத்துரும். அந்த கண்ணை பார்த்தாலே உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடியவா கண்ணை பார்த்தா தெரிஞ்சிடும். பொய் சொல்லக்கூடியவர்கள், அந்த தன் நிலை மறந்தவர்கள், இல்லை ஏதாவது போத வஸ்துக்கு அழு அடிமையானவர்கள், இவங்க எல்லா கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதே கருணை ததும்பக்கூடியவர்களாக இருந்தால் அவள் கண்ணை பார்த்தாலே தெரியும். அருள் சுரக்கிறவங்களுக்கு அந்த கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்படி அந்த கண் இருந்தால் மட்டும் போராது, அந்த கண்ணில் அந்த கண்ணோட்டம், அதாவது கருணை நிறைந்த பார்வை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த கண்ணில் என் வேறு என்ன குறை இருக்குது அப்படின்னா, திருமந்திரத்தில் அழகாக சொல்லுவார், குருட்டினை நீக்கும் குருவினை கொல்லார், குருட்டினை நீக்கா குருவினை கொல்வர், குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறே அப்படின்றார். அதாவது குருடு அப்படின்னா நம்ம கண்ணுக்கு எல்லாமே தெரியாது, நம்ம கண்ணில் அந்த அருள் பார்வை சுரக்கணும். அப்படி அந்த அருள் சுரக்கும் பொழுது தான், அந்த கண்ணால் பார்க்கும் பொழுது தான் எல்லாமே சிவமாக தெரியும், எல்லா உயிர்களுமே சிவமாக தெரியும். அப்படி அவர்கள் அந்த யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரண தியானம் சமாதி நிலைக்கு போன அந்த அஷ்டாங்க யோகத்தை முறை பயின்ற அந்த குருவினை கொல்லாமல் பயின்றதாக சொல்லக்கூடிய அந்த குருவினை கொண்டு அவ கூட போயிட்டு சேர்ந்து அந்த ப ஆசன பயிற்சி பண்ணுறேன், இந்த முயற்சி மூச்சு பயிற்சி பண்ணுறேன்னு சொல்லி இரண்டு பேரும் இவரும் குருடு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போகலை. அப்போ அவர் நாடனவாளுக்கும் அதே மாதிரி ஆகிடும். குருடும் குருடும் குழி விழுமாறு, திருப்பி இந்த பூமிக்கு உரமாவா அப்படின்றத சொல்கிறார். அப்போ அந்த கண் இருந்தால் மட்டும் கண் இல்லை, அந்த கண்ணில் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் போக்கணும், கண்ணில் அருள் சுரக்கணும். அருள் சுரக்கும் பொழுது எல்லா உயிர்களுமே இறைவனுடைய படைப்பு அப்படின்றத உணரக்கூடிய மேலான சிவஞானம் கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த சிவஞானத்தை கொடுப்பவர் முருகன். அதனால தான் அந்த குருடாக இருக்கக்கூடிய தன்மையை நீக்குபவர்னு அர்த்தம். இந்த நாமாவளி அவரை அழகாக வர்ணிக்கிறது. அப்படி கண்ணில் அந்த அருள் சுரக்கும் பொழுது இந்த கண் மூலமாக நம்ம இறைவனை மேலான அந்த இறை சக்தியை தரிசனம் பண்ண முடியும். அந்த தத்துவத்தை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் அந்தத்வ ஹாரிணே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.